வணக்கம். இந்த பாடவேளையில் விலங்கு இழையங்களின் மூன்றாவது வகையாகிய தசை இழையங்களையே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இவற்றை ஆங்கிலத்தில் மஸ்குலர் டிஷ்யூஸ் என்று குறிப்பிடுவார்கள். இந்த தசை இழையத்தை பார்க்கும் பொழுது எமது உடலை கட்டியெழுப்புகின்ற பிரதான இழைய வகைகளில் ஒன்றாக இந்த தசை இழையம் அமைவு பெறுகின்றது. மேலும் இவை ஒன்றின் மேல் ஒன்றாக அமைவு பெற்று நகரக்கூடிய தன்மையிலான கலங்களை கொண்டே பெரும்பாலும் அமைவு பெறுகின்றன. அவ்விதமாக இந்த கலங்கள் சுருங்கி விரியக்கூடிய தன்மையை கொண்டு காணப்படுகின்றன. கல அளவை மாற்றி சுருங்கி விரிகின்றன. இவ்விதமாக விசையை உற்பத்தி செய்து இயக்கத்திற்கு ஆதாரமாக அமையும் ஒரு இழைய வகையாகவும் இந்த தசை இழையம் அமைவு பெறுகின்றது. ஆகவே இவை அமைவு பெற்றுள்ள உயிரினங்களின் இடப்பெயர்ச்சி மற்றும் அசைவு ஆகியவற்றிற்கு அடிப்படையாக காணப்படுகின்றது. மேலும் முன்னைய பாடவேளைகளில் மேலணி இழையங்களில் பார்த்தோம், அவை குருதி விநியோகம் அற்ற இழையம் என்று. ஆனால் இந்த தசை இழையத்தில் இருக்கும் பொழுது இவை சிறந்த குருதி விநியோகம் கொண்ட ஒரு இழைய வகையாக காணப்படுகின்றது. ஆகவே உயிர்வாயுவான ஆக்சிஜன் மற்றும் போசனை பதார்த்தங்கள் மிக எளிதில் விரைவாக கிடைக்கப்பெறும் ஒரு இழைய வகையாக இவை அமைவு பெறுகின்றன. மேலும் இயைபாக்கத்தின் விளைவு காட்டிகளாகவும் இந்த தசை இழையங்களே அமைவு பெறுகின்றன. இயைபாக்கத்தின் விளைவு காட்டி என்று பார்க்கும் பொழுது எமது உடல் உணர்வுகளை பெற்றுக்கொள்கின்றது. இந்த உணர்வுகளை நரம்புகள் மைய நரம்பு தொகுதிக்கு கொண்டு செல்கின்றன. அங்கிருந்து விளைவு தகவல்கள் நரம்பின் மூலமாக கொண்டு வரப்படுகின்றன. அந்த விளைவுகளை பெற்று வெளிப்படுத்துகின்ற விளைவு காட்டிகளாக இந்த தசை இழையங்களே அமைவு பெறுகின்றன. அந்த வகையில் முள்ளந்தண்டுள்ள விலங்குகளின் உடலில் அமைந்துள்ள தசை இழையங்கள் பிரதானமாக மூன்று வகைப்படுகின்றன. அவையாவன மழமளப்பான தசை, வன்கூட்டு தசை மற்றும் இதய தசை. இப்பொழுது இவற்றின் முதலாவதாக அமையும் மழமளப்பான தசையை விரிவாக பார்ப்போம். மழமளப்பான தசையானது இவ்வாறான தோற்றத்தில் காணப்படுகின்றது. இவற்றை ஆங்கிலத்தில் ஸ்மூத் மசில் டிஷ்யூஸ் என்று குறிப்பிடுவார்கள். இந்த மழமளப்பான தசையை பார்க்கும் பொழுது இவை மழமளப்பான தசை கலங்களினால் ஆக்கப்பட்டு அமைகின்றன. மேலும் எமது உடலின் உள்ளிடம் கொண்ட, அதாவது உடலின் உள்ளே அமைவு பெற்றுள்ள அங்கங்கள் மற்றும் கான் அமைப்புகளின் சுவர்களை அமைக்கின்ற இழைய வகையாக இவை அமைகின்றன. இவை அமைந்துள்ள இடங்களுக்கான உதாரணங்கள் சிலவற்றை பார்க்கும்போது இவை உணவு குழாய் மற்றும் இரைப்பை, குடல் போன்றவற்றிலும் எமது குருதி குழாயிலும் மேலும் கருப்பை, சிறுநீர்ப்பை மற்றும் சிறுநீர் குழாய் ஆகியவற்றிலும் இந்த இழையங்கள் அமைவு பெற்று காணப்படுகின்றன. அடுத்ததாக இந்த வடிவத்தை கொண்டு இப்பொழுது இயல்புகளை நாங்கள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அந்த விதத்தில் முதலாவதாக இவை கதிருருவான கலங்களை கொண்டு அமைகின்றன. அதனை பார்க்கும்போது ஒரு கலத்தை எடுத்துக்கொண்டால் அது சுழல் போன்ற கதிர் உருவை கொண்டு அமைவு பெறுகின்றது. அடுத்து இந்த கல அமைப்பை பார்த்து கொண்டால் கலத்தின் மத்தியிலான கரு அமைவு பெறுகின்றது. கல மத்தியில் தனி கரு, அதனை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். கலத்தின் மத்தியிலே தனி கரு அமைகிறது. அடுத்து இவை தனித்தனியாக அமைகின்றன. மேலும் இவை குறுக்கு வரிகள் அற்ற இழைய வகையாக காணப்படுகின்றன. குறுக்கு வரிகள் அற்றவை. மென்மையான கலங்கள் ஆகியவை இங்கே குறுக்கு வரிகள் இல்லை. மேலும் கிளை கொள்ளாத கலமாகவும் இது அமைகிறது. கலமானது இவ்வாறு காணப்படுமே தவிர இவை கிளை போன்ற அமைப்புகளை கொண்டு அமையாது. அடுத்து இவற்றின் தொழிற்பாடுகளை பார்க்கும் போது இவை இச்சையின்றிய தொழிற்பாட்டுக்கு ஆதாரமாக அமைகின்றன. இச்சையின்றிய தொழிற்பாடு என்று சொல்லப்படும் போது உடலின் உள்ளே அமைவு பெற்றுள்ளது என்று பார்த்தோம். இங்கே உதாரணங்களை பார்க்கும் பொழுது உணவு குழாயிலும் இரைப்பையிலும் குடலிலும் மற்றும் சிறுநீர் குழாய் போன்றவற்றில் காணப்படுகின்றது. குருதி குழாய்கள். இங்கே இடம்பெறும் தொழிற்பாடுகளை எம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஆகவே இவை எமது கட்டுப்பாட்டை மீறிய தொழிற்பாட்டுக்கு அடிப்படையாக அமைகின்றன. அந்த வகையில் அங்கே அமைவு பெற்றுள்ள இந்த மளமளப்பான தசை எமது கட்டுப்பாடின்றி இச்சையின்றிய தொழிற்பாடையே புரிகின்றது. இறுதியாக இந்த இச்சையின்றிய தொழிற்பாடு காரணமாக இவை எளிதில் களைப்படையாதவையாக அமைகின்றன. மிக நீண்ட தொழிற்பாடுகள் உள்ளே இச்சையின்றி நடைபெறுகின்றன. ஆகவே இங்கே எளிதில் களைப்படையாத ஒரு இளைய வகையாகவும் இந்த மளமளப்பான தசை அமைவு பெற்று காணப்படுகின்றது. அவ்விதமாக இந்த மளமளப்பான தசை அமைகின்றது. அடுத்ததாக இரண்டாவது வகையான வன்கூட்டு தசையை இப்பொழுது பார்க்கலாம். வன்கூட்டு தசையானது இவ்வாறான தோற்றத்தை கொண்டு அமைகிறது. இவற்றை ஆங்கிலத்தில் ஸ்கெலிட்டல் மசில் என்று அழைப்பார்கள். அவ்விதமாக அநேகமாக எலும்பு தொகுதிகளுடன் இணைக்கப்பட்ட வன்கூட்டு தசை கலங்களால் இந்த இழையமானது உருவாக்கம் பெறுகின்றது. மேலும் முள்ளந்தண்டுள்ள விலங்குகளின் உடலிலே ஏற்படுகின்ற இடப்பெயர்ச்சி மற்றும் அசைவு ஆகியவற்றுக்கு ஆதாரமாக அமைவது இந்த வன்கூட்டு தசை இழையங்கள் ஆகும். அவ்வாறாக எமது நினைவுக்கு உட்பட்ட செயற்பாடுகள் ஒவ்வொன்றுக்கும் காரணமாக இவை அமைவு பெறுகின்றன. மேலும் ஒரு முழு வளர்ச்சியடைந்த ஆணின் நிறையில் 42% முழு வளர்ச்சியடைந்த பெண்ணின் நிறையில் 36% இந்த வன்கூட்டு தசையின் மூலமாகவே கிடைக்க பெறுகின்றது. இப்பொழுது இவை அமைந்துள்ள இடங்களுக்கு சில உதாரணங்களை பார்க்கலாம். அந்த வகையில் இவை இருதலை தசைகளில் அமைகின்றன, அதாவது பைசெப் மசில். அடுத்ததாக முத்தலை தசைகள், அதாவது ட்ரைசெப் மசில். அடுத்தது காற்தசை மற்றும் முகத்தில் உள்ள தசைகளில் இவை அமைவு பெற்று காணப்படுகின்றன. அடுத்து இந்த வடிவத்தை கொண்டு இயல்புகள் ஒவ்வொன்றையும் இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் இவை நீண்ட உருளை வடிவான கலங்களை கொண்டு அமைவு பெறுகின்றன. மேலும் இங்கே கரு அமைப்புகளை பார்க்கும்போது இவை பல் கரு கொண்டனவாக அமைகின்றன. அதாவது அந்த பல் கருக்கள் கள விளிம்புக்கு தள்ளப்பட்டு உள்ளன. ஆகவே கள விளிம்புக்கு தள்ளப்பட்ட பல்கரு கொண்டவை. அதனை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்தபடியாக இங்கே மிக சிறப்பாக குறுக்கு வரிகள் கொண்டு அமைகின்றன. ஆகவே குறுக்கு வரிகள் கொண்டவை. கிளை அமைப்பை பார்க்கும் பொழுது இவை கிளை கொள்ளாத தசை இழையமாக அமைகின்றது. அடுத்து இவற்றின் தொழிற்பாடுகளை பார்க்கும் போது எமது விருப்பத்தின் பேறு தொழிற்படுகின்றது என்பது பார்த்தோம். அதாவது இச்சை வழியான தொழிற்பாடாக இவை அமைகின்றன. இச்சை வழி தொழிற்பாடு, அதாவது எமது விருப்பத்தின் பேர் கை, கால்கள் போன்றவற்றை அசைக்கிறோம். அவ்வாறாக இவை இச்சை வழி தொழிற்பாட்டுக்கு ஆதாரமாக அமைகின்றன. இவ்வாறான இச்சை வழி தொழிற்பாடு என்று சொல்லும் பொழுது மிக விரைவான தொழிற்பாட்டுக்கு ஆதாரமாகவும் இவை அமைகின்றன. அந்த வகையில் இந்த மளமளப்பான தசையை எடுத்து பார்க்கும் போது அவை உடலின் உள்ளே தொழிற்பாடுகளுக்கு ஆதாரமாக அமைகின்றது. உடலின் உள்ளே தொழிற்பாடு என்றும் போது அவை மிக மெதுவாக நிகழும் தொழிற்பாடுகளாக அமைகின்றது. ஆனால் எமது இச்சைப்படி நிகழ்த்தும் தொழிற்பாடுகளில் கையை மிக விரைவாக எம்மால் அசைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறாக மிக விரைவான தொழிற்பாட்டுக்கும் இவை ஆதாரமாக அமைகின்றன. ஆகவே இங்கே சக்தியானது அதிகளவில் தேவைப்படும். எனவே இங்கே அதிகளவான இழைமணிகள் காணப்படுகின்றன. இழைமணிகள் என்று சொல்லும்போது இது ஒரு கலத்தில் உள்ள சக்தி பிறப்பாக்கி ஆகும். ஆகவே இங்கே அதிகளவான இழைமணிகள் காணப்படுகின்றன. இவை விரைவான தொழிற்பாட்டுக்கு ஆதாரமாக அமைந்த போதும் அதிகளவு தொழிற்பாட்டு காரணமாக எளிதில் இவை களைப்படையக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவை எளிதில் களைப்படையக்கூடியவை. அந்த வகையில் நாம் நெடுநேரம் உடற்பயிற்சியை மேற்கொள்கின்றோம் அல்லது நெடுநேரம் விளையாடுகின்றோம் என்ற போது எமக்கு களைப்பு ஏற்படுகின்றது. இந்த களைப்பு உணர்வு ஏற்படுவதும் இந்த வன்கூட்டு தசையினாலேயே. ஆகவே அவை எளிதில் களைப்படையக்கூடிய ஒரு இளைய வகையாகவும் அமைவு பெறுகின்றன. அடுத்ததாக மூன்றாவது வகையாகிய இதய தசையை பார்க்கலாம். இதய தசையானது இவ்வாறான வடிவத்தை கொண்டதாக அமைவு பெறுகின்றது. இதனை ஆங்கிலத்தில் கார்டியக் மசில் என்று குறிப்பிடுவார்கள். மேலும் இவை இதய தசை கலங்களினால் ஆக்கம் பெறுகின்றன. இங்கே பெயரிலிருந்தே தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இவை இதயத்தில் மாத்திரம் காணப்படுகின்ற ஒரு இளைய வகை ஆகும். அடுத்ததாக இந்த வடிவத்தை இப்பொழுது வைத்துக்கொண்டு இவற்றின் இயல்புகள் ஒவ்வொன்றையும் பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக இவை குறுகிய உருளை வடிவான கலங்களால் ஆக்கம் பெறுகின்றன. மேலும் இங்கே கரு அமைப்பை பார்க்கும் பொழுது ஒரு கலத்திற்கு ஒரு கரு என்ற அமைப்பில் இங்கே கருக்கள் அமைவு பெறுகின்றன. இங்கே கிளை அமைப்பை பார்க்கும்போது இந்த இரண்டு இழையங்களில் இல்லாத சிறப்பியல்பாக இந்த இதய தசைகளில் கிளை அமைப்புகள் காணப்படுகின்றன. ஆகவே இவை கிளை கொண்டவை. மேலும் குறுக்கு வரிகளை பற்றி பார்க்கும்போது இங்கே வன்கூட்டு தசையை போலவே இந்த இதய தசையும் குறுக்கு வரிகள் கொண்டவையாக அமைகின்றன. ஆகவே குறுக்கு வரிகள் கொண்டு அமைப்பவை. அடுத்ததாக இவற்றின் தொழிற்பாடுகளை பார்க்கும்போது இவை மளமளப்பான தசையைப் போலவே இச்சை இன்றிய தொழிற்பாட்டுக்கு ஆதாரமாக அமைகின்றன. இச்சை இன்றிய தொழிற்பாடு அதனை பார்க்கும் பொழுது இவை சந்தத்திற்கு உரிய தொழிற்பாடாகவும் காணப்படுகின்றன. சந்தத்திற்கு உரிய தொழிற்பாடு என்று பார்க்கும்போது இதயத்தை எடுத்துக்கொண்டால் அது துடிக்கும் பொழுது லப் டப் என்ற சந்தத்தில் இது துடிக்கின்றது. இவ்வாறான இதன் சந்தத்திற்கு உரிய தொழிற்பாட்டுக்கு ஆதாரமாக அமைவது இந்த இதய தசையின் சந்தத்திற்கு உரிய தொழிற்பாடு ஆகும். இறுதியாக இவை களைப்படையும் ஆற்றலை வைத்து பார்க்கும்போது இவை ஒருபோதும் களைப்படையாதவையாக அமைவு பெறுகின்றன. ஒருபோதும் களைப்படையாதவை என்ற பொழுது ஒரு உயிரினத்தை எடுத்துக்கொண்டால் அதன் உடலில் இதயமானது துடிக்க தொடங்கியது தொடக்கம், அதாவது தொழிற்பட தொடங்கியது தொடக்கம், அந்த உயிரினம் இறக்கின்ற வரையிலே இது தொடர்ந்து தொழிற்பட்டு கொண்டே இருக்கின்றது. இடையில் எப்பொழுதும் களைப்பை அடையாத ஒரு இளைய வகையாக இவை அமைகின்றன. இந்த சிறப்பியல்பு ஏனைய அனைத்து தசை இழையங்களிலிருந்தும் இந்த இதய தசையை மேலும் சிறப்பித்து காட்டுகின்றது. இங்கே இடைவிடாது களைப்படையாது துடிப்பதற்கு அதிகளவான சக்தி தேவைப்படும். ஆகவே வன்கூட்டு தசையைப் போலவே இங்கே சக்தி பிறப்பாக்கிகளான இழைமணிகள் அதிகளவில் காணப்படுகின்றன. அதிகளவான இழைமணிகள் கொண்டவை. ஆகவே இவ்வாறாக இதய தசை சிறப்பு பெற்று அமைகின்றது. அந்த வகையிலே இந்த பாடவேளையில் தசை இழையங்களை விரிவாக பார்த்தோம். அவற்றின் வகைகளாகிய மளமளப்பான தசை, வன்கூட்டு தசை, இதய தசை ஆகியவை அமைவு பெற்றுள்ள இடங்கள் மற்றும் அவற்றின் இயல்புகள், தொழிற்பாடுகள் என்பனவற்றை விரிவாக கற்றுள்ளோம். தொடர்ந்து அடுத்த பாடவேளையில் விலங்கு இழையங்களின் இறுதி மற்றும் நான்காவது வகையாகிய நரம்பு இழையங்களுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.